சாப்பிடலாமா? ரொம்ப நேரம் சாப்பிட்டாச்சு.
ஓகே, என்கிட்ட பாக்கெட் மணி நிறைய இருக்கு. நான் போய் அதை எடுத்துகிட்டு வந்து அப்பா கிட்ட சொல்லி வீட்டிலவே மைக்ரோ ஓவன் ஆர்டர் பண்ணி வீட்டிலவே செய்ய சொல்லலாமா?
ஆ, நம்ம ரெண்டு பேரும் எடுத்துட்டு வரலாமா?
ஆ, சீக்கிரம் வா, எடுத்துட்டு வரலாம் போ.
வா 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 வா.
அப்பா, கடையில் வந்து grill வாங்கிட்டு வரீங்களா? வாங்கிட்டு வரும்போது சூடே ஆறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அது நல்லாவே இல்லை. நம்ம வீட்டிலவே செஞ்சு மைக்ரோ ஓவன் ஏதாவது ஆர்டர் பண்ணி செஞ்சு தரீங்களா?
அது காசு எங்க போறது? காசே இல்லை சுத்தமா.
அப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்கோம், அந்த காசுல வாங்குறீங்களா?
சேர்த்து வச்சிருக்கிற உண்டியல் காசு கொடுங்க பார்க்கலாம்.
இந்தா.
வாவ், இது ரெண்டும் சேர்த்து வாங்கிடலாமா?
ஆ,
ம்.
சரி ஓகே, நான் ஆர்டர் போட்டுட்டுமா அப்படின்னா?
ஓகே.
சரி okay, done.
The next day.
அப்பா, இவ்வளோ நாள் நம்ம மூணு பேரும் சேர்த்து வச்சிருந்த காசோட மைக்ரோவன் வாங்கியாச்சு. ஓபன் பண்ணிடலாமா?
சொல்லவே இல்லை எனக்கு. Wow super. இது என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஆ, என்னென்ன இருக்கு பார்க்கலாம் வாங்க.
வாங்க, நீங்களும் வாங்க.
சரி ஓகே, நானும் வரேன், நீங்க ஓப்பன் பண்ணுங்க.
ஆ,
ஆ, வாக்கா, கட்டி கட் பண்ணலாம். இங்க கட் பண்ணு. ஏற்கனவே கட் பண்ணு.
வாவ் வாவ்,
வாவ்.
புதுசு. ஓகே, பொறுமை பொறுமை, உடைச்சிடாத உடைச்சிடாத உடைச்சிடாத. நானும் வரேன் இரு, நானும் வரேன்.
எடுக்கவே முடியல. நீங்களும் வந்து வேணுமா?
கத்தியெல்லாம் வேணாம், எப்படி எடுக்கிறதுனே தெரியலையே. என்ன பண்ணலாம், கீழே கமுத்துட்டு அப்படியே தூக்கிடலாம்.
ம். அப்பா,
நோ, அப்படிதான் அப்படிதான் எடுக்க உடையாது. ஒரு நிமிஷம் இருடா, ஒரு நிமிஷம் இருடா. என்ன பண்றோம்னா ஒதுங்கிக்கோ. இப்ப இதை வந்து பொறுமையா அப்படி கீழே சாமிக்கிறோம். ஓகேவா?
ம்.
சாய்ச்சிட்டு இதை வந்து இப்படி சாய்க்கிறோம்.
ம்.
வேற வழி இல்லை, நம்ம எடுக்கிறோம்.
டாடி பார்த்து பண்ணுங்க டாடி.
ஓ, ஒரு நிமிஷம்.
ஏ
எடுத்துட்டோம். ஓகே, இந்த அட்டை பாக்ஸ்ல ஏதாவது இருக்கா?
இல்ல.
எதுவுமே இல்லை. ஓகே, இதை தனியா எடுத்து வச்சிருங்க. நெக்ஸ்ட் எடுத்து வச்சிருங்க.
அடுத்த வீடியோ நாம இந்த பாக்ஸ பார்க்க போட வாங்க.
ஓகே,
அப்பா ஓபன் பண்ணிட்டீங்களா?
இருடா டேய், தெரியாத ஓப்பன் பண்ண முடியாதுன்னு.
அதான் இங்கிடு.
அம்மா, இந்த பாக்ஸ், அப்பா இந்த பாக்ஸ் என்னது?
போதும் போதும், கையெடு கையெடு கையெடு. யாருக்கு தெரியும்? ஓப்பன் பண்ண தானே தெரியும். எப்படி கீழே வைக்கிறதுன்னு தான் தெரியல. நானும் அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
அதான் ஜஸ்ட்
ஓகே, ஒரு நிமிஷம், இதுதான் நினைக்கிறேன், பார்ப்போம் எப்படின்னு.
இத ஃபர்ஸ்ட் இத ஓபன் பண்ணுங்க
இல்ல ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணணுமா என்ன?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எது பாட்டமே தெரிய மாட்டேங்குது.
டாடி. இதுல உள்ள மிஷின் கொடுத்திருக்காங்க வேற.
ஓகே ஓகே, ஆ இதுதான் பாட்டம் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், பொறுமையாக வந்து இந்த அட்டை பாக்ஸ் எடுக்கிறோம். ஓகே, எடுத்துட்டோம். இது வைங்க, இது வைங்க.
பாத்தியா?
நெக்ஸ்ட் இதையும் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ சூப்பர்.
இரு இரு இரு, பொறுமை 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 பொறுமை.
சத்யா
என்னன்னா இதுதான். ஓகே, இரு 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 இரு, பொறுமை பொறுமை பொறுமை, பொறுமையா எடுக்கலாம், பொறுமையா. வாவ், புதுசு. ஓ சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை.
அப்பா அந்த ஹேண்டில் எதுக்கு கொடுத்துருக்காங்க?
ஹேண்டில் வந்து இழுக்கிறதுக்கு. ஆ வாவ், இதுதான் ஹேண்டில்.
சத்யா
வாவ்,
கிளாஸு உள்ள பேப்பர் போட்டிருக்காங்க. ஓகே, இந்த மேனுவல் புக் எங்க வச்சிருக்காங்க?
ம்
இந்த ஒதுங்க, இங்க இருக்கு, கீழே இருக்கு. இருங்க இருங்க, இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க. ஆ இங்க பாருங்க,
எங்க பாருங்க, இதுக்குள்ள ஒண்ணுமே காணோம்.
இங்க வாக்க சொல்லு.
இது என்ன பாக்ஸு? இதுல தான் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸை நம்ம பார்த்துருவோம். ஒரே நிமிஷம். பாக்ஸ் இருக்கிறது மேனுவல் புக்கு.
ஆமா வாங்க. ம்
இதுக்குள்ள என்ன இருக்கு? இதை ஓபன் பண்றது கத்தி எங்க? கத்தி கத்தி கத்தி. இல்ல இல்ல, நான் கையிலேயே ஓபன் பண்ணிட்டேன். என் கை கத்தி தான். ஆ, ஓபன் பண்ணிட்டேன்.
இந்தா.
ஓகே, இதுக்குள்ள எதை கொடுத்துருக்காங்களே? ஸ்டிக்கு, கிரில்லு போடுற சிக்கனு, சிக்கன் கிரில்லு போடுறதுக்கு ஸ்டிக்கு இதுதான் தேவை முக்கியமானது. கோழி கிஸ்குன்னு குத்தி இதுல நம்ம சாப்பிட போறோம், ஹீட் பண்ண போறோம்.
சாப்பிடுறோம்.
இது வந்து எதுக்குன்னு தெரியல. இது ஒண்ணு கொடுத்துருக்காங்க ஜன்னல் ஜன்னலா. ஓகே, இது என்னத்துக்குன்னு தெரியல. இதுவும் ஏதோ புதுசாக்குது. இது என்னன்னு தெரியல, பார்த்துடலாம், ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இது எதுக்கு?
வெறும் கவர்.
இது பேனு. இது தேவையில்ல இப்போதைக்கு. நமக்கு தேவையானது கிரில்லு சிக்கன் செய்ய இது மட்டும் இது மட்டும் தான் தேவை.
இரு.
இது ஏதோ கம்பி கொடுத்துருக்காங்க. இது வந்து இங்கே வச்சுக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
பா தெரியாம இது மாட்டி உடச்சிடாதப்பா.
ஆமா ஆமா.
ஓ ஆமாம் ஆமாம், தெரியாத மாட்டி உடைச்சிருவேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒன் பை ஒன்னா என்னன்னு பிரித்து பார்க்கலாம்.
கவர் ஆகுது. அதுக்கு தான் நானே ஓப்பன் ஓப்பன் பண்ணலாம் பார்த்தேன்.
ஓகே, ஓப்பன் பண்ணிட்டோம். இதுதான் கிரில்லு சிக்கன். எப்படி செய்யறது, எங்கே சுத்துறதுன்னு தெரியலையே. ஒதுங்கடா.
ஒரு அந்த ஓட்டை இருக்குல்ல, அங்க
பா அவளை நம்பாத.
Okay correct.
எப்பரோ முதல் தடவை சொல்றது கரெக்டா இருக்கு.
அத ராஜாடா.
பா அந்த ஸ்டிக்ல என்ன தப்பா சொருகுவீங்க?
இதில் தான் கிரில்லு சுட் முழு கோழியை வந்து கச கச கசக்குன்னு அறுத்துட்டு மசாலா தடவி இதில் நாம் செஞ்சு பார்க்கலாமா? மற்றதெல்லாம் இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். ஓகே,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இது கம்பி மாதிரி இருக்கு, குத்தி ரெண்டு பக்கம் செய்யுது. அது எப்படின்றத பார்ப்போம். இது ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு சைடு, நெக்ஸ்ட் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று நினைக்கிறேன்.
ஆ
ஆ கரெக்ட், ரைட், ஆப்போசிட் ஆப்போசிட்டா
அந்த கார்டில் அது மாதிரி ஏதாவது இமேஜ் இருக்கா பாருங்க, அப்பதான் கரெக்டா இல்லையான்னு தெரியும்.
கரெக்ட். இங்கே போட்டிருக்காங்க பார்த்தியா, இதே தான். ஓகேவா?
ஆமா, அது எதுக்கு யூஸ் பண்றது?
அது வந்து கிரில் சிக்கன் வந்து கோழி வந்து திரும்பாத இருக்கிறதுக்காக. இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா உள்ள வச்சிட போறோம்.
பா, கிரில்டு சிக்கன் பாதி பாதியா தானே இருக்கும்.
முழு கோழியை நம்ம செய்ய போறோம்.
மூஞ்சி.
ஓகேவா?
ம்
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணோம், கிரில் சிக்கன் செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்றதை நம்ம பார்த்தரலாம். ஓகேவா?
ம்.
டன்.
டாடி, இதெல்லாம் என்னது?
இது எல்லாமே கிரில் சிக்கன் செய்யறதுக்கான மசாலா ஐட்டம். ஒன்று, எனக்கு தெரிஞ்ச இஞ்சி டூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக மிக்சியில் அரைஞ்சது, ஒரு முட்டை, ஒரு எலுமிச்சை பழம், தயிர் ஒரு பாக்கெட்டு, பத்து ரூபா பாக்கெட்டு.
ம் ஆ ஆ ஆ தயிர், ஆ
அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து காரம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக மிளகாத்தூள். அதுக்கப்புறம் மசாலா இல்லாததுனால ஸ்பெஷலாக மட்டன் மசாலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, கரம் மசாலா.
ம் ம்
ஓகேவா? இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேவா?
எல்லாமே தண்ணி எங்க காணுமே?
அதுக்கு பதில் தான் தயிர், தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? இது மட்டன் மசாலா கொட்டிக்கிறோம்.
ம்
அடுத்தது கரம் மசாலையும் கொட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கொட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் கொஞ்சமாக, காரம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக எடுத்துக்கணும், இதையும் கொட்டிக்கிறோம்.
ஏன் அவ்வளோ கொட்டிருக்கீங்க? ஃபுல்லா
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கிறோம். நிறையா இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கலாமா, ஏன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஓகேவா? மீதி வந்து இருக்கிறத தனியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒன்றும் ஆகாது. ஓகேவா? இதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
என்ன மிஸ்?
அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி நம்ம இதில் ஊற்றுறோம்.
முட்டை.
ஒரு முட்டை, இது வந்து அந்த ஸ்கிரிப்ஸி வர்றதுக்காக. ஓகேவா? முட்டையை உடச்சிட்டு இந்த ஓட்டை வந்து தூக்கி போட்டுடணும். தயிரை எடுத்துக்கிறோம். தயிர் எடுத்துக்கின்னு இதை வந்தார் கொஞ்சம் மாறிங்க, கையை அறுத்துறாதீங்க. ஆ அப்படி ஓகே. தயிரை வந்து ஒரு கொஞ்சமாக,
அப்பா இங்க பாரு.
ம் போதும் தயிர். ஓகேவா?
அடுத்தது நம்ம மிக்ஸ் பண்ணும்.
எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து நல்ல ஒரு புளிப்பு தன்மை வரத்துக்காக இந்த எலுமிச்சை பழம். ஓகேவா? இதை எடுத்துக்கணும். நல்லா புழிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஸ்பூனை வச்சு கைப்படாத நல்லா கரைக்கணும். அந்த மசாலா இதெல்லாமே நல்லா கரைக்கலாம். என்ன காரம் உப்பு உப்பு போடலையே, ஐயோ மறந்துட்டேன். உப்பு கொஞ்சம் போடணும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
உப்பு அம்மா உப்புமா அம்மா உன்னதான் சொல்லிட்டு இருக்க உப்பு.
மசாலா ஏதாவது வருதா? கருவேப்பிலை போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து மஞ்சள் போட்டு கழுவி வாஷ் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா மசாலா தடவுறோம். கலர்ஃபுல்லாக இருந்திருக்கும் இது போட்டிருந்தா கேசரி பவுட்ரு, நம்ம அது போடலை. நல்லா மசாலா தடவிட்டு,
ஏன் டாடி கேசரி போடல?
அது கெமிக்கல்ன்றதுனால போடல.
ஓஹோ, அதனால சோத்துல போட்டுக்கலாமா?
அதனால் அப்படியே இந்த மசாலா போட்டு ஊற வைக்கிறோம். நல்லா தடவி
நல்லா நல்லா போட்டுங்க, நல்லா போட்டுங்க. அப்படி போ அப்படியே தச்சு விடுங்க.
ஓகே.
எப்படி? ஓகே ஓகே.
இதை வந்து ஊற வைக்கணும். ஒரு கால் மணி நேரம் இல்லை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வைக்கலாம். ஓகேவா? டன்.
இப்ப இதுல மைக்ரோ ஓவன்ல போய் வைக்கலாமா?
கொஞ்ச நேரம் ஊறணும் டேய்,
ஊறினதுக்கு அப்புறம் ஆமா, எனக்கு ஒரு டவுட், அது முதல்ல எப்படி வைக்கிறது?
அதுக்கப்புறம் தான் வைக்கணும். யாருக்கு தெரியும்? வச்சாதான் தெரியும் எனக்கே.
ம், அது ஒரு கம்பி இருக்கு. ரொம்ப மேலே போயிட்டா இப்பதான் தெரியுது.
ம் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து போட்டுட்டு லாக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வைக்கணும். எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா இங்கே ஒரு லாக் இருக்குது பாருங்கள், இதுலேயும் அதுக்கப்புறம் இதுலேயும் நல்லா சுற்றுற மாதிரி ரொட்டேட் ஆகிற மாதிரி வைக்கணும். ஓகேவா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாட்டியாச்சு. இப்போ எடுத்து ஓவனில் வைக்க போகிறாரு.
இந்த பருவம் வந்து ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணும், இன்சர்ட் பண்ணணும். இந்த கேப்புக்குள்ளே வச்சுட்டு ஓகே. அப்புறம் சுற்றுதான்னு பார்க்கணும். சுற்றுன்னு நினைக்கிறேன். சுற்றலைன்னா கரெக்டாக தான் வச்சுருக்கோம். Okay done. இப்போ க்ளோஸ் பண்ணிடுவோம்.
என்னது இது அப்படி ஏதோ சுத்திக்கிட்டே இருக்கு?
ரொட்டேட் ஆகுது.
ஆ
இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா
அது ம்
ம்
டைம் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கோம்.
ம்
ஆ
ம்
டெம்பரேச்சர் கிரில் சுற்றுற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஆ
அது என்ன செகண்ட் இமேஜ்ல இருக்கா தேர்ட் இமேஜ்லயா?
Second
first
okay.
Okay.
second third fourth fourth.
அதுக்கப்புறம் Temperature பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வச்சுருக்கோம்.
ஆ
உள்ளே பாரு சுற்றுது.
இப்போ மசாலாலாம் கீழே உழுதுப்பா.
ஓகேவா? ஹீட்டானா என்ன பண்ணுன்னு தெரில. இல்லை டெம்பரேச்சர் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
ஏய் பா வேணாம்.
ம்.
One ninety.
Okay.
இப்போ பாரு, இப்போ ஸ்லோ ஆயிடுச்சு போ.
சுற்றுது.
ம்.
இப்படியே பார்ப்போம். ஒரு இருபது நிமிஷம் வச்சுருக்கோம்.
ஏன்ப்பா அங்கெல்லாம் ரெட்டா இருக்கு?
ஹீட் ஆகுது. ஆப்ஷன் தான் எதுன்னு தெரில. ட்ரை பண்ணுவோம், பார்ப்போம். எது
அப்பா, என்னப்பா குட்டியோன்னு இந்த கோழி இப்படி விரிஞ்சு வந்துருச்சு.
பெருசாகிருச்சு, அதுதான் வேகுது, பாயில் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம். பாயில் என்ன தானே பாயில் ஆகும்.
எண்ணெயில் அப்படியே ஆ சுருங்குது பாரு. மேலே ஹீட் ஆகுது இல்லையா, அதுக்காக.
அப்பா, ஆலிவ் ரெட் கலர்ல தெரியுது டுடி.
அங்கே பாரு. ஆமாம், இது போத் ஆப்ஷன். அதனால தான் இங்கே வந்து எந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி.
அப்பா, இது நிக்குமாப்பா?
ஓப்பன் பண்ணுங்க. வெந்துருச்சால பார்க்கலாம். ஹீட்டாக இருக்க போது ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. ஏய், சூப்பராக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. நான் ஹீட் இருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். நாங்கள் சாப்பிட்டு தூங்குறோம். குட் நைட், பாய் சொல்லிருங்க.
Okay, Baba. Bye bye.